வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஊரில் வெள்ளம் இல்லை சொன்னால் வெள்ளேருந்து ரெக்கார்ட் பண்ணுறதுனால ரெக்கார்டிங் கிளியராக இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நேற்று 250 300 பாயிண்ட் மேலே போய் திரும்பி இறங்கி கடைசியில் 72 பாயிண்ட்டாக க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி அந்த 200 பாயிண்ட் அப்பில் இருக்குது. கார ஒரு 12:30 1 மணிக்கு எப்படி க்ளோஸ் ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் இது சஸ்டைனபிள் ரைஸ் கிடையாது. இதுலேருந்து எல்லாரும் பணத்தை எப்படி வெளில எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. பல ஐபிஓ வருது, பல ஃபாரின் கம்பெனிஸே இந்தியாவில் ஐபிஓ போடலாமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. பட் இந்த ஃப்ராத்லேயும் நம்ம ஆடி தான் ஆகணும். அதனால நம்ம அந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். 1 2ன்னு மட்டும் கன்சிடர் பண்ணுவோம். ரொம்ப டிஃபென்சிவாக இருப்போம். இப்போதைக்கு நம்மளது நல்ல பொசிஷனில் இருக்குது. எல்லா ஸ்டாக்ஸுமே ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. ஸோ பார்த்து நிறுத்தி நிதானமாக ஆடுங்க. இப்போதைக்கு அந்த ட்ரூஸுங்கிறது ஹோல்டாக இருக்குது. அதனால வந்து கோல்டு கரெக்டாக இருக்குது. அதே சமயத்தில் கச்சா எண்ணெயும் கரெக்டாக இருக்குது. ரூபா 86.16 86.20க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நான் கடைசியாக பார்க்கறச்ச அந்த பீஸு எவ்வளோ நாள் நடக்கும் அப்படின்னு தெரியாது. At this point of the time Iran ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால ஈரானால் பெருசாக ஸ்ட்ரைக் பண்ண முடியாதுங்கிறது தெளிவாயிடுது. ஈரானால் என்ன பண்ண முடியும்? அட்மோஸ்ட்னா ஹோமோஸை பிளாக் கூட பண்ண முடியாது. இங்கே அங்கேன்னு ஐசோலேட்டட் 1 2 டெரரிஸ்ட் அட்டாக் தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாத நிலைமையில ஈரான் இருக்கு. ஈரானுக்கு டைரக்டாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஊர் சைனா. சைனா டிப்ளமேட்டிக்காக சப்போர்ட் பண்ணாலும் இன்னும் ஆர்ம்ஸ் அம்யூனேஷன் கொடுத்து சப்போர்ட் பண்ணலை. ஸோ இதுதான் ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா இருக்கிற அடுத்த இஷ்யூ வந்து அந்த ஐஏஏவும் அமெரிக்காவும் எப்படி ஈரானை ஃபோர்ஸ் பண்ணி சரண்டர் பண்ண வைப்பாங்க அப்படிங்கிற அடுத்த டாபிக்கு வரும். ஸோ இதுதான் மிடில் ஈஸ்ட்டு. இப்போதைக்கு Middle East problem over. Russia Ukraine மட்டும் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கு எந்த தீர்வும் இல்லை. இந்த டாரிஃப் வார் வந்து எந்த ஸ்டேஜில் எப்போ முடியும் அப்படின்னு தெரியல. இப்போதைக்கு வந்து ட்ரம்ப் சொன்ன கெடு கிட்ட வந்துகிட்டே இன்னும் 2 வாரத்துல அந்த ஜூலை 7ஆம் தேதி வந்துடும். திரும்பி ட்ரம்ப் எப்படி பெல்ட்டி அடிப்பாருன்னு எனக்கு தெரியாது. ட்ரம்ப் என்னை பொறுத்த வரைக்கும் பெல்ட்டி அடிப்பாருங்கிறது தான் என்னோட கணக்கு. இதெல்லாம் பார்த்து ஜெரோம் பவல் என்ன சொல்றாருன்னா, வெரி கிளியர்லி இது மாதிரி நான் ரேட்டை இப்போதைக்கு குறைக்க மாட்டேன். சரி, எனக்கு பாலிடிக்ஸ் கிடையாட்டாலும் மற்ற ரிசர்வ் பேங்க் அந்த டெப்டி வைஸ் சேர்மனுக்கெல்லாம் இருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டாரு. இன்ஃப்ளேஷன் அவுட்லுக் ஹையாக இருக்கிறதுனால நான் இப்போதைக்கு ரேட் கட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது தெளிவாக சொல்றேன். This means yen strengthen ஆகும் அண்ட் மற்ற நம்ம கரன்சிலாம் ப்ரெஷர்ல இருக்கும், வீக்காக இருக்கும். எவ்வளோ நாளைக்கு மல்ஹோத்ரா டாலர் விற்கிறாருன்னு பொறுத்து பார்ப்போம். இன்னைக்கு இதுதான் இன்டர்நேஷ்னல் நியூஸ். பட் இந்தியா நியூஸ் நிறைய இருக்குது. இந்த இந்தியா நியூஸை ஒன்றுக்கு ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நியூஸ், இந்த ஏர் இந்தியா கிராஷ் ஆனப்புறம் டாட்டாவோட குரூப்போட பிராண்டு குறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சாங்க. இன்னொன்று, ரத்தன் டாட்டா இல்லைங்கிறது பிராண்டை எப்படி அஃபெக்ட் ஆகுங்கிற ரெண்டு டவுட் இருந்து, ஆனுவல் பிராண்ட் சர்வே எடுத்ததுல டாட்டாஸ் தான் நம்பர் 1 இந்தியாவில் அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. எனக்கு என்றைக்குமே சந்தேகமே கிடையாது. பட் இருந்தாலும் மார்க்கெட்டில் ஒரு கிளப்பி விட்டுருந்தாங்க. அந்த கிளப்பி விட்டது நிகாரிக்கப்பட்டது. That is even ஒரு பிராண்ட் ரேட்டிங்கில் டாட்டாஸ் தான் டாப் பிராண்டாக இந்த ரத்தன் டாட்டா போய் ஒரு 6 மாசத்துல இது கிளியராக இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. இந்த மார்க்கெட்டில் வந்து பல பெரிய கம்பெனிகள், ஆந்திர பிரதேஷ் மினரல் டெவலப்மெண்ட் ஒன்று, ஐசிஐசிஐ ஒன்று, இது மாதிரி பல பெரிய கம்பெனிகள் வந்து டோட்டலாக 10,000 கோடி ரைஸ் பண்ண போகிறாங்க பாண்ட்ஸில். ஐசிஐசிஐ வந்து டயர் 2 பாண்ட்ஸ் வந்து போட போகிறாங்க. இந்த டயர் 2 பாண்ட்ஸுங்கிறது லக்ஷ்மி விலாஸ் பேங்க்லேயும் அதே மாதிரி எஸ் பேங்க்லேயும் ப்ராப்ளமான பேங்க், ரெண்டுமே கோர்ட்டில் கேஸ் இருக்குது. But ICICI is a very stable and strong bank. அதே மாதிரி சுமிட்டோமோ யார் வந்து இதை வாங்கினாங்க, எஸ் பேங்க் வாங்கினாங்களோ அவங்களோட ஃபைனான்ஸ் ஆர்ம் வந்து அவங்களும் பணம் ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ லாட் ஆஃப் கம்பெனி 10,000 கோடி ரைஸ் பண்ணுறாங்க. எல்லாமே டெட் இஷ்யூஸ் தான். ஐசிஐசிஐ வந்து 500 கோடி வந்து பேஸ் இஷ்யூ, மக்கள் கொடுத்தா ஒரு 300-500 கோடி வாங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. தேர்ஸ்டே அன்னைக்கு ஆப்ஷன் நடக்கும், அதில் ரேட்ஸ் டிசைட் ஆகும். இது ரவுண்ட் அபவுட் 6.75% இருக்கும். அதில் வந்து பல பேர் வந்து வாங்காமல் இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்ல அதை வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து 1 கோடி ரூபா ஒரு பாண்டுங்கிறது கிளியராக தெரியும். நீங்கள் எல்லாரும் ஆவலாக ஏற்றுக்கிட்டு எதிர்பார்த்திருந்த ஹெச்டிபி இஷ்யூ இன்னைக்கு வருது. பல புரோக்கர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு உங்களை வந்து போடுங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. இந்த இஷ்யூவை நீங்கள் டெஃபினட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கம்பெனி நல்ல கம்பெனி. மார்க்கெட்டோட கிரே மார்க்கெட் வந்து 1200 ரூபாவில் இருக்குது. 750 ரூபா தான் இஷ்யூ போடுறாங்க. ஆல் திங்ஸ் கன்சிடர்ட் மார்க்கெட் இவ்வளோ பயண்டாக இருந்தால் அது 1200 3ல லிஸ்ட் ஆகும். உங்களுக்கு ஒரு லாட்ரி சீட்டு கிடச்சதுன்னா அந்த லாட்ரியில் போட்டு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால நிறைய ஃபைனான்சிங் நடக்கிறது, நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை கூப்பிட்டு ப்ரோக்கரேஜ் சொல்கிறாங்க. அதனால் இது பலதர மல்டிபிள்ஸில் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது கம்ப்ளீட்லி ஒரு லாட்ரி இஷ்யூ தான். லாட்ரியை விட்டால் வேறு ஒன்றும் சொல்ல முடியாது நம்மளால். ஸோ இந்த லாட்ரியில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்களா, பண்ண போகிறது இல்லையான்னு எனக்கு தெரியாது. அது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான் வந்து ஆஸ் அ பிரின்சிபல் ஐபிஓவில் போட மாட்டேன். நான் ஐபிஓவில் இதை வந்து கன்சிடரும் பண்ண போகிறது இல்லை.
அதுக்கப்புறம் அது 700 ரூபாய்க்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. இதுக்கு பதிலாக நான் வந்து கர்நாடகா பேங்க்கோ இல்லை சவுத் இந்தியன் பேங்க்கோ இல்லை ஃபெட்ரல் பேங்க்கோ இதை கன்சிடர், இல்லை ஒரு இண்டஸ்இன் பேங்க்கோ கன்சிடர் பண்ணுறது பெட்டர். இண்டஸ்இன் பேங்க்கும் இந்த பேங்க்கு நான் பட்டியலிட்டதெல்லாம் புக் வேல்யூக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. கொஞ்சம் ஃபெட்ரல் பேங்க் புக் வேல்யூக்கு ஜாஸ்தி இருக்குது. ஆனால் லாங் டேர்மில் ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு பெட்டர். ஆனால் இதில் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. பட் உங்களுக்கு ஒரு லிஸ்டிங் கெயின் கிடைக்கும். அதில் நிறைய பேருக்கு ஒரு கிக் இருக்கிறதுனால நீங்கள் டெஃபினட்டாக அதை கன்சிடர் பண்ணலாம். ஹீரோ மோட்டார் கார்ப் அப்படிங்கிற கம்பெனியை பற்றி ஒரு பெரிய சர்ச்சை. ஏன்னா ஜியோஜித் வந்து பப்ளிக் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு கவர் கொடுத்துருக்காரு. ஹீரோ மோட்டார் கார்ப்பு நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி கன்சிடர் பண்ண ஒரு ஸ்டாக்கு. ஆல்ரெடி நம்ம 20% லாபத்தில் இருக்கும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சொன்னதையே திரும்பி சொல்லியிருக்காங்க. ப்ராடக்ட் மார்க்கெட் ஷேர் ஏற்றினா தான் இந்த கம்பெனிக்கு சீரியஸ் அப்சைட் வரும். இந்த கம்பெனியோட பாசிட்டிவ்ஸ் என்ன? அது கடன் இல்லை, அதுக்குள்ளே பல கம்பெனி இருக்குது, ஏத்தரோட ஷேர் இருக்குது, ஆயிலர்னு ஒரு 3 வீலர் கம்பெனியை வாங்கியிருக்காங்க, 3 வீலர் மார்க்கெட் லான்ச் பண்ண போகிறாங்க, ஹார்லி டேவிட்சன், அதுக்கப்புறம் பல ஹை அண்ட் பைக்ஸ் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க, ஸ்கூட்டரில் 2 மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த PL1 ஸ்கீமில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸும் அவங்களது பாப்புலராக போகிறது. அதனால் இந்த கம்பெனியை நம்ம வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீப்பாக இருக்கும்போது நம்ம கன்சிடர் பண்ணியாச்சு. At this point of time well left விட்றது பெட்டர். இந்த கம்பெனியில் ஃபைனான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு, டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் இந்த கம்பெனி வந்து ஆனால் இன்ஜினியரிங்லேயும் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்லேயும் வீக்கு. அதனால் வெளியிலேருந்து ப்ராடக்ட் இன்ஜினியரிங் வாங்கணும் அண்ட் வெளிலேருந்து வந்து ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணி இவங்க உள்ளே வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். இந்த ஹோண்டா சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்ப்ளெண்டர், அதுக்கு முன்னாடி CD 100 எல்லாமே ஹோண்டாவோட வண்டி. ஹோண்டா இப்போ தனியாக போயிட்டாங்க. அதனால் ஹோண்டா ஷைன் மாதிரி ஒரு பிராண்டை இவங்களால் கொடுக்க முடியல, பல்சர் மாதிரி இவங்களால ஒரு பிராண்டை கொடுக்க முடியல. இன்னொன்று, பஜாஜும் டிவிஎஸும் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் பயங்கரமாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டாங்க. இவங்க எக்ஸ்போர்ட்டை ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் இவங்க ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் கிடையாது. அதனால இன்னொரு சென்ஸ் ஆஃப் வீக்னஸ். ஸோ இந்த பேலன்ஸ் எல்லாம் பார்க்கறச்ச நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் டைம் ஃபார் கன்சிட்ரேஷன் தாண்டிடுச்சு. இதை கன்சிடர் பண்ணலாமா இல்லை டாடா மோட்டார்ஸை கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கறச்ச டாடா மோட்டார்ஸை கன்சிடர் பண்ணுறது பெட்டர். அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி விஷால் மெகா மார்ட் அப்படிங்கிற கம்பெனி, இதை நம்ம தொடாத கம்பெனி, பக்கத்துலேயே போகாத கம்பெனி. ஏன்னா ஓனரை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, தப்பாகவும் தெரியாது, ரைட்டாகவும் தெரியாது.
அதனால் நம்மளால் ஒப்பீனியன் கொடுக்க முடியல. அந்த கம்பெனி வந்து 10% ஓனர் விற்று 100 கோடிக்கு மேலே ஸ்டாக்கை விற்ற ப்ரமோட்டர் விற்றதை வந்து அமெரிக்காவில் இந்த பேசிவ் ஃபண்ட்ஸ் நடத்துகிற வேன்கார்ட் அப்படிங்கிற குரூப்பு வாங்கியிருந்தா செய்தி. அதனால் ப்ரமோட்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி நெகோஷியேட் பண்ணி வேன்கார்டுங்கிறவங்க அந்த கம்பெனியை வாங்கி அந்த ஸ்டாக்கை வாங்கிட்டாங்க. அதனால தான் அந்த மார்க்கெட் அவர் 10% விற்றார். இதனால் அவர் கண்ட்ரோல் போகுமானா கண்ட்ரோல் போகாதுங்கிறது என்னோட கருத்து. அதனால் எங்களுக்கு கண்ட்ரோல் அந்த கம்பெனியில் போகாது. ஸோ இது வந்து இன்னொரு நியூஸ். மார்க்கெட் எவ்வளோ இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டி வந்து 150 பாயிண்ட் தான் ஹை. நார்மலாக பேங்க் நிஃப்டியை வச்சு தான் இண்டெக்ஸை ஏற்றுவாங்க. இன்றைக்கி மற்ற ஸ்டாக்ஸை வச்சு இண்டெக்ஸை ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி நோவோ நார்டிஸ்க் வந்து மொஞ்சாரோ அப்படிங்கிற எல்லி லில்லி கம்பெனியோட கம்பீட் பண்ணுறதுக்கு இந்தியாவில் வீகோவியை லான்ச் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் வீகோவி லான்ச்சு த்ரூ. இதனால தான் நோவோ நார்டிஸ்க் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி இல்லாமல் அவங்களோட இந்த இன்சுலின் இன்ஜெக்டபிளை இந்தியாவிலேருந்து மெதுவாக விட்ரா பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இப்போ வீகோவியும் மஞ்சாரோவும் இந்தியாவில் அவைலபிளாக இருக்கும். இந்தியா தான் வந்து என்ன மாதிரி ஆட்கள் இருக்கிறது ஜாஸ்தி, obesity capital of the world. அதனால் இங்கே இது ரொம்ப சீரியஸாக நல்லா நடக்கும். இந்த ஒபேசிட்டி ட்ரக்கு வந்து நல்லா நடக்கும். மக்களுக்கு பசி எடுக்காது இந்த ஊசியை போட்டாங்கிறதுனால இது நடக்கும். அதே சமயத்தில் பேட்டன்ட் விட்டு வெளில போகும். டாக்டர் ரெட்டி, நாட்கோ, சன்ஃபார்மா, எனக்கு தெரிஞ்சு இந்த 3 கம்பெனியும் ரெடியாக இருக்காங்க பவுன்ஸ் பண்ணுறதுக்கு, இந்த மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு. ரெட்டியும் நாட்கோ ஃபார்மாவும் ரெவில் மின்ட் அப்படிங்கிற ஒரு கேன்சர் ட்ரக்குக்கு அகேன்ஸ்டாக இதை இறக்க போகிறாங்க. அதுதான் அந்த ரெண்டு கம்பெனியோட ஃப்யூச்சர். இது எப்படி போகுங்கிறது பொறுத்திருந்து பார்த்து தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் பொசிஷன் எக்ஸ்ட்ரீம்லி ஹை. நம்ம கேர்ஃபுல்லாக இருப்போம். அதனால் கோல்டும் இறங்கி இருக்குது. கோல்டு இன்னும் கொஞ்சம் இறங்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஒரு பீஸ் டிவிடெண்ட் கிடச்சிருக்கு. இன்னொரு சமயத்தில் ஜெரோம் பவல் இப்போதைக்கு ரேட் கட் இல்லைன்ட்டார். அதனால் கோல்டு இங்கேயே ஹோல்டு பண்ணும், இல்லாட்டா கொஞ்சம் மார்ஜினாக இறங்கும். சப்போர்ட்டுக்கு கோல்டுக்கு வந்து சைனா அண்ட் ரஷ்யா கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க டாலர்லேருந்து வெளில போகணுன்னு நினைக்கிறாங்க. இன்கேஸ் கோல்டு இன்னும் இறங்கிட்டுனா இவங்க டாலரை கொடுத்து கோல்டு வாங்குவாங்க. அதுதான் ஃப்ளோர். இன்னைக்கு மார்க்கெட் இவ்வளோ தூரம் ஹையாக இருக்கிறதுக்கு என்ன மிஸ்ட்ரி அப்படின்னு நீங்கள்லாம் நினச்சிங்கன்னா முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாகவும் இன்சூரன்ஸ் கம்பெனி மூலமாகவும் 3.5 லட்சம் கோடி ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். Domestic institutional investors 3.5 lakh crores invest பண்ணியிருக்கீங்க. இந்த 3.5 லட்சம் கோடி இருந்ததுனால தான் உங்கள் மார்க்கெட் வந்து 24,500 to 25,000 இருக்குது. இந்த 3.5 லட்சம் கோடியை ஹூண்டாய், மாதிரி பல கம்பெனிகள் பப்ளிக் இஷ்யூ போட்டு வெளில எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ப்ரமோட்டர்ஸ் பல பேர் ஸ்டாக்ஸை விற்று வெளில எடுத்திருக்காங்க. இந்த பார்ட்டி எவ்வளோ நாள் கன்சிடர் ஆகும்னு தெரியல. நார்மலி 3.5 லட்சம் கோடி போட்டிருந்தா மார்க்கெட் 30,000 தாண்டி இருக்கணும். இது எவ்வளோ நாளைக்கு நம்ம போட்டுட்ருக்கோம், மற்றவங்க கொடுத்துட்ருப்பாங்கங்கிறத நம்மளுக்கு தெரியல. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து கன்சிடர் பண்ணுங்க. இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்ச செய்தி. வெளியூரில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து 1 2ன்னு பார்த்து கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.